ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர தருக்கிலானாகி தாந்திகி நின்ற கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்றுமாலே உன்னை அரித்து துவந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வோம் சேவகம் யாம்பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து, இங்க என்னன்னா கிருஷ்ணனோட அவதாரத்தை சொல்றா. கிருஷ்ணன் என்பதாக காட்டி கொடுக்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து, யாரோ ஒருத்திக்கு பிறந்தா யாருன்னா தேவகி வசுதேவர். என்ன தேவகிக்கும் வசுதேவருக்கும் உள்ளுக்குள்ள கா ஜெயிலில் பிறக்கிற குழந்தைகள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர, ஓர் இரவுல அந்த யமுனக்கரையை கடந்து அக்கறையில கொண்டு வந்து கொடுக்கிறார். இங்க நந்தகோபர் யசோதை இவாள்கிட்ட வந்து வ வளர்றானா எம்பெருமான். ஒருத்தி மகனாய் பிறந்து தேவகி தேவகியும் வசுதேவரும் என்ன பண்றா, பிரார்த்திக்கிறா, எம்பெருமானே நீயே எனக்கு குழந்தையா பிறக்கணும்னு. எம்பெருமானே இப்போ குழந்தையா பிறக்கணுங்கிறதுனால ஒரு வசதியான உபாசனை வேணும். அந்த தபஸ் இவர்களுக்கு இருக்கு. அதனால எம்பெருமான் கட்டாயம் பிறக்கிறேன்னு சொன்னான்னா, எம்பெருமான் எங்க பிறந்தான் அப்படின்னா கம்சன் அசரீரியா கேட்டான். என்னன்னா எட்டாவது குழந்தை உன்னை அழித்து விடும் சொன்னார்கள் இல்லையா, அதனால பயந்துன்னு என்ன பண்ணான், தன்னோட தங்கையா இருந்தாலும் அவளை சிறையில் இட்டு விட்டான். அதனால தங்க மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் சிறையில் விட்டு விட்டான். ஆச்சு, இங்கே ஒவ்வொரு குழந்தையா பிறந்துருக்கு, ஆறு குழந்தை சம்ஹாரம் ஆயிடுத்து, ஏழாவது குழந்தை திருப்பி அசரீரி உனக்காக ஒரு குழந்தை பிறக்க போகிறது, உன்னை அழிக்கிறதுக்கு கோகுலத்திலே வளரப்போகிறதுன்னு சொல்லிவிடுது. எங்கேன்னு சொல்லலை, இடம் இடம் மட்டும் சொல்லிவிடுதே தவிர யாருக்கும் சொல்லலையாம். அது மாதிரி கட்டாயம் உன்னை அழிக்கிறதுக்கு எம்பெருமான் வரப்போறான்னு சொல்லிட்டாலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து, அதை தான் இப்படி பூடகமாக சொல்றாளே அப்படின்னா கிருஷ்ணன் பிறந்த பிறப்ப ஜாக்கிரதையா சொல்லணும், கம்சாதிகள் தெரியக்கூடாதுங்கிறது. வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வை ஜெயந்தி விபூஷணம் அப்படின்னு சுவாமி தேசிகன் தன்னுடைய வசதியான ஸ்லோகத்துல காமிச்சுக்கிறார். வந்தே பிருந்தாவனச்சரம், பிருந்தாவனக்காடுகள் இழந்தவன், வல்லபி ஜனவல்லபம் அப்படி வசதியா கோபிகளோட அலைந்தவன், ஜெயந்தி சம்பவம் தாம அவனுடைய அவதாரம்னு இங்க நடந்திருக்கு. வை ஜெயந்தி விபூஷணம் எப்படியுமே வனமாலி வாசுதேவன் வசதியா பாடுறாளா இல்லையா, அந்த துளசி மாலையை அணிந்த அணிந்தவன், துளசி மாலையை தரிக்கிறவன் காமிச்சு தராளாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர, அந்த இங்கே வசுதேவர்கிட்ட போயாச்சு, அங்க வ வளர்ந்துன்று வரான் வசதியா கோகுலத்துல. கரிக்கிலானாகி தரிக்கிலானாகி தாந்திங்கி நினைந்த கருத்தை பழப்பத்த கம்சன் வயிற்றில். அப்பயே என்ன பண்றான்னா, இந்த கம்சன் சாதுக்கெல்லாம் இம்சை பண்ணான். அவ வயிற்றுல நெருப்ப விட்டானாம், எல்லாரையும் கிளி வச்சுட்டு இருந்தான், எல்லாரையும் பயமுறுத்தின்னு இருந்தான். அவெல்லாம் கிருஷ்ணா எங்களை காப்பாத்து, நாராயணா எங்களை காப்பாத்து, நாராயணா எங்களை காப்பாத்துன்னா அது கிருஷ்ணனா அவதாரமாச்சு. நாராயணன் தான் அங்க கிருஷ்ணனா அவதாரமானான். அவன் என்ன பண்ணானான், இத்தனை பேரோட வயிற்றுல இருக்க நெருப்பையும் எடுத்துட்டு கொண்டு போய் என்ன பண்ணா கம்சனோட வயிற்றுல இட்டானா. கம்சனோட வயிற்றுல இட்டான்னா அந்த கம்சனுக்கு தினமே எங்க இருக்கான்னு தெரியல அந்த கிருஷ்ணன்னு, அவனை கொன்னுடு, கிருஷ்ணனை கொன்னுடு, கிருஷ்ணனை கொன்னுடுன்னு எல்லா குழந்தையும் கொல்றா உலகத்துல, இவனை தவிர மற்ற எந்த குழந்தையும் இவனை அம் அம்படலையாம். அது மாதிரி நெருப்பன்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வம் சேவகம் யாம்பாடி வருத்தம் தீந்து மகிழ்ந்து அப்படிங்கிற. என்ன திருத்தக்க செல்வம் என்னன்னா, எம்பெருமானே உனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்திதியை கொடுத்து எனக்கு என் நல்லதுரிய அனுபவத்தை கொடுத்து இந்த வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய ஸ்திதியை கொடு, கர்ம பூமி இங்கு ஆனந்தத்தை கொடு. இவர்கள்லாம் ஏன்னா ரிஷிகளாக பிறந்தவர்கள் ஜனஸ்தானத்துல மகரிஷிகள். அப்பொழுது ராமனிடத்தில் அபயப்பிரதானம் பண்ணார்கள். அந்த அபயப்பிரதானத்தை ஏத்துண்டான் எம்பெருமான் வசதியாக அந்த சரணாகதி ஏத்துண்டு அவளுக்கு அபயப்பிரதானம் பண்ணி அவளை சம்ரட்சணம் பண்ணும். எப்பன்னா அடுத்த அவதாரத்துலன்னா அதுதான் இங்க நடக்கிறது. அதனால இவர்கள்லாம் பிரார்த்திக்கிறாளாம், எங்களுக்கு போதும் தபசெல்லாம் போதும், அனுபவம் ஒன்றே வேண்டும் கேட்கிறாளாம். அப்படி வசதியான அனுபவத்தை கொடுக்கறதுக்காக இந்த குழந்தையான அழகு இந்த பிறந்திருக்கு. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஜகத்துக்கெல்லாம் குருவா இருக்கிறது எல்லாருக்கும் ஆனந்தத்தை தரும், தேவகிக்கு மட்டும் இல்லை நமக்கும் ஆனந்தத்தை தரும்னு. நாராயண நாராயண நாராயணா.